மருதாணி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி தான் அரைச்சி கையில் வச்சுருக்கோம். பாப்பாக்கு எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பர் கிடையாது. கையில் வச்ச பிறகு ஏதோ சொன்னீங்களே, ஜில்லுன்னு இருக்குன்னு. பிடிச்சிருக்கா? என்ன ஸ்மெல் வருது மருதாணி உனக்கு?
ரோஜா ரோஜா செல் மாதிரி வருது.
ரோஜா ஸ்மெல் மாதிரி வருதா?
ம்.
ஸோ மிக்சியில் தான் அரைச்சேன், எதுவுமே சேர்க்கல, வெறும் இலை மட்டும்தான்.
அம்மா அம்மா எனக்கு அது எங்க?
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன்.
இன்னும் லைட்டாக இருக்கணும்.
வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்
எனக்கு தாட்டி எங்க இப்பவே வைய.
இப்போவே. அம்மா அவளுக்கு இங்கே வச்சு விட்டுடுங்கம்மா,
எங்க
இங்க
பின்னாடி இங்கே நான் வச்சுக்கிட்ட மாதிரி.
அங்கே என்னத்துக்குடி?
இங்க பின்னாடி, பேக் பின்னாடி, பேக் சைடு பின்னாடி.
ஸோ நாங்கள்லாம் சின்ன வயசில் மருதாணி உரல்ல தான் அரைச்சிருக்கோம்.
ம் அடி.
உரல்ல அரைக்கிறதுக்கு கூட போட்டி, நான் அரைக்க மாட்டேன், ஏன்னா ரெண்டு கையில் வச்சுக்கணும் அப்படின்னா. அம்மா சின்னதாக வைங்கம்மா, அவ்வளோ பெருசு வைக்கிறீங்க. ரெண்டு கையில், ஏன்னா மருதாணி அரைக்கிறவங்க கையில் ஒரு கையில் மருதாணி ஒட்டிக்கும், அதனால் அடப்பிடிப்போம், நான் அரைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. பாட்டி அத்தை அந்த மாதிரி யாராவது அரைச்சி கொடுப்பாங்க. ரெண்டு கையிலையும் வச்சுப்போம், சீக்கிரம் சாப்பிட்டுடுவோம். அப்படி சீக்கிரம் மருதாணி வச்சுக்கிட்டாலும் ஊட்டி விட்டுடுவாங்க.
இதெல்லாம்
அந்த மாதிரிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ சுகத்ரியும்
என்ஜாய் பண்ணிருக்கேன்.
என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. ஸோ இந்த மருதாணி செடியோட கிளை குச்சி உடச்சி வச்சாலே துளுத்து செடி வரும்னு சொன்னாங்க. அதனால் இதையும் நான் வந்து எடுத்துகிட்டு வந்து பாட்டில் வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கணும்.
அம்மா
பட் நல்ல கலர். நான் மிக்சியில் அரைச்சி
இங்க பாருங்க,
అట్లే ఉండు.
பாப்பாக்கும் எனக்கும் வைக்கிறதுக்குள்ளே என்னோடய விரலே செவந்திருக்கு.
ஆடி பையனா
இன்னும் இல்லை சாமி, இன்னும் ஆறணும் இல்லை.
నాది ఆడి పయ్య మాడి కళ్ళు మాడి ఉంది,
ఇంకా లేదు, ఏం లేదు, కొంచెం పూసుకో.
அப் அவனா
కొంచెం కళ్ళు మాడి ఉంది.
ஓ கொஞ்சமாக கலர் பிடிச்சிருக்கான். ஒரே ஹாப்பி தான். சுகத்ரி இப்போ ஒரு இடத்துல உட்கார வச்சது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் தானே நம்ம மருதாணி வச்சுக்கணுன்னா அமைதியாக உட்காந்துட்ருக்கணும். சேட்டை பண்ணால் அதெல்லாம் கீழே விழுந்துடும், கலர் பிடிக்காது. சரியா? ஸோ உங்களுக்கும் மருதாணி வச்சு காசை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேடி பிடிச்சி இலைய அரைச்சி வச்சுக்கோங்க. சுகத்ரி பாட்டே பாட ஆரம்பிச்சிட்டா. இது காய எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. ஆனால் கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ கொஞ்சம் கலர் வரப்போது டிசைன் வச்சுருக்கோன்னும் போது அவள் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வச்சுக்கிட்டு அமைதியாக இருக்கா. சூப்பர். காலையில் கை வாஷ் பண்ணதுமே செவக்கட்டும், மறுபடியும் ஒரு வீடியோ போடலாம். Okay,
Meow. Bye. Bye, friends.
bye bye friends.